ஆவியை பெற்றவர்களை ஆண்டவர் கைவிட்டதில்லை. யோசேப்புக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. குடும்பம் அவனை கைவிட்டது, சகோதரர்கள் அவனை கைவிட்டார்கள், அவனை அடிமையாய் கொண்டு வந்த போத்திபார் அவனை கைவிட்டான். எல்லாரும் அவனை கைவிட்டாலும் ஆவியை கொடுத்தவர் அவனை கைவிடல, அவனை கைவிடல. தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தது. கர்த்தர் அவங்களை கைவிடல, சிங்கத்தின் வாய்க்கு ஒப்பு கொடுக்கல. எந்த காலகட்டத்திலும் தானியேலை கர்த்தர் என்ன செய்யல, கைவிடவே இல்லை. ஏன்னா அவனுக்குள்ளால ஆவி இருந்துச்சு, அவனுக்குள்ளால விசேஷித்த ஆவி இருந்துச்சு. இந்த ஆவி ஒரு மனிதனை கைவிடாது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருந்த ஆவி மரித்தோரிலிருந்து அவரை என்ன செய்தது? உயிர்ப்பித்தது. என்ன செய்தது? உயிர்ப்பு. இந்த மண்ணோடு மண்ணோடு மக்கி போக வைக்கல. அவருக்குள்ளிருந்த பிதாவின் ஆவியானவர் அவரை என்ன செய்தார்? உயிர்ப்பித்தார், உயிர்ப்பித்தார். அப்போ ஆவியை பெற்றவன் யோசுவா. என்ன பெற்றவனா யோசுவா? ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்.